வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம். குரு வாழ்க, குருவே வாழ்க வளம். அன்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. நம்முடைய இந்த ஓராண்டு கால ஆன்மீக யோக கல்வியில இந்த வகுப்பு ஒரு நிறைவான வகுப்பா இருக்குன்னு நினைக்கிறேன் நான். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு பல்வேறு விஷயங்கள் வேதாத்திரி மகரிஷி அவங்க சொல்லி கொடுத்த விஷயங்கள்ல என்னுடைய அறிவு கட்டி ஓரளவுக்கு எல்லாமே மேக்சிமம் உங்களுக்கு இந்த அடிப்படையில் என்னென்னவெல்லாம் சொல்லணுமோ எல்லாமே சொல்லியாச்சு. இனி அடுத்த நிலை உயர்நிலையில பேச வேண்டியது நிறைய சிந்தனைகள் இருக்கு, அது பின்னாடி நம்ம பகிர்ந்துக்குவோம். இப்போ ஓராண்டு காலமா நீங்க பல்வேறு பயிற்சிகளை கற்றிருக்கிறீங்க, தெளிவா முறையா கற்றிருக்கிறீங்க, அதைய தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வர்றீங்க, இன்னும் அதை ஆழமா நீங்க ப்ராக்டிஸ் பண்ணவும் போறீங்க. குறிப்பா இதை உங்களை சார்ந்தவங்களுக்கு கொடுப்பதற்கான ஒரு சேவையிலையும் நீங்க ஈடுபட போறீங்க. சரிங்களா? அந்த விதத்துல இப்ப நம்ம பெற்றிருக்கிற பேரு மிகப்பெரிய பேரு. அதனால எப்பவுமே மகரிஷி அவங்க இந்த பயிற்சி எடுத்து முடிச்சவங்களுக்கு பட்டங்கள் கொடுப்பாங்க. மூன்று பட்டம் மகரிஷி கொடுப்பாங்க. ஆக்னை, சாந்தி, துரியம், இந்த மூன்று தியானத்தையும் ஒருவர் பெற்றுவிட்டால் அவருக்கு தவச்செல்வர் என்ற ஒரு பட்டத்தை கொடுப்பாங்க. தவச்செல்வர். அதே போல துரியாதீத தவம்னு ஒண்ணு நம்ம செய்யறோம் இல்லையா, அந்த தியானத்தை நாம பெற்றுவிட்டால் அருட்செல்வர் என்ற ஒரு பட்டம் கொடுப்பாங்க. சென்னையில மகாலிங்கம் ஐயான்னு ஒருத்தர் நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். அவர் பேரே வந்து அருட்செல்வர் என் மகாலிங்கம்னு சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு அந்த பட்டம் வந்து நிறைய நபர்களுக்கு மிக பிடித்தமானதாக அவர்கள் பெற்ற பயிற்சியினுடைய வெளிப்பாடாக அவங்க வச்சிருப்பாங்க. இதற்கு அடுத்தது இன்னொரு பட்டம் கொடுப்பாங்க, மூன்றாவது. அதுதான் இந்த எல்லா தத்துவத்தையும் முடிச்சு ஆழியார்ல போய் பிரம்ம ஞானம் அப்படிங்கிற வகுப்பு அட்டன் பண்ணா அதுக்கப்புறம் brahma gnani என்ற ஒரு பட்டத்தை கொடுப்பாங்க. தவச்செல்வர், தவத்தை செல்வமாக பெற்றவர்கள். அருட்செல்வர், அருளை செல்வமாக பெற்றவர்கள். அடுத்தது brahma gnani. பிரம்மம் என்றால் இறைவன், இறைவன் பற்றிய ஞானத்தை உணர்ந்தவன் brahma gnani, இறை ஞானி என்று அந்த பட்டத்தை கொடுப்பாங்க. நான்காவது ஒரு பட்டம் இருக்கு, அது பேர் அருள்நிதி. அது பேரு அருள்நிதி. அதுல என்னன்னா இறைவனுடைய சக்திக்கு பேர் அருள். அது அந்த அருளை அல்ல அல்ல குறையாததாக பெறக்கூடிய செயலுக்கு பேர் நிதி. நிதி என்றால் அல்ல அல்ல குறையாதது என்று அர்த்தம். சரிங்களா? கருணாநிதி அப்படின்னா கருணை அவர்கிட்ட அல்ல அல்ல குறையாததா இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்படியெல்லாம் பேர் வைக்கிறாங்க இல்லையா? அப்போ அருள்நிதினே ஒருத்தரோட அவங்க குடும்பத்திலே ஒருத்தரோட பேர் கூட வச்சிருப்பாங்க, ஒரு ஆக்டரோட பேர் கூட இருக்கும். சரிங்களா? அப்ப நிதி என்றால் அல்ல அல்ல குறையாதது, அருள் என்றால் இறை சக்தி. அப்ப இறை சக்தியை நம்ம அல்ல அல்ல குறையாததாக பெறுவதற்கு ஒரு செயல் இருக்குது. அதற்கான பிராக்டிஸ் உங்களுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் அருள்நிதி அப்படிங்கிற பட்டம் கொடுப்பாங்க. அது என்னன்னா, பிறருக்கு தொண்டு செய்யக்கூடிய தன்மையில யாரெல்லாம் நம்ம இருக்கிறோமோ அவங்களுக்கெல்லாம் அருள்நிதி என்ற பட்டத்தை கொடுப்பாங்க. சரிங்களா? இப்போ இங்க வந்து இது வரைக்கும் உங்களுக்கு எந்த பட்டமும் கொடுக்கல. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு பட்டம் கொடுக்கறதுக்கான விஷயத்தை உங்களுக்கு சொல்ல போறோம். இந்த பயிற்சியை தொடர்ந்து நீங்க ஓராண்டு காலம் சிறப்பா பண்ணிட்டு வந்திருக்கீங்க. நீங்க தவத்தை செல்வமாக பெற்றிருக்கிறீங்க. அருளை செல்வமாக பெறுவதற்கான துரியாதீத தவத்தை எடுத்திருக்கிறீங்க. பிரம்ம ஞான தத்துவம் அத்தனையும் நீங்க தெரிஞ்சிருக்கிறீங்க. இப்ப மகரிஷி இருந்தா உங்களுக்கு பிரம்ம ஞானின்னு பட்டம் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இப்ப நம்ம மார்க்கத்துல, ஏன்னா மகரிஷியோட மார்க்கம் வேற ஒரு அமைப்பா இருக்கிறதுனால நாமளும் அதே பேரை வச்சா அவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுங்கிறதுனால நாம இங்க இறை ஞானி என்ற ஒரு பட்டத்தை கொடுக்குறோம். மகரிஷி கொடுத்தது brahma gyani, அதே பட்டம் தான். பிரம்மங்கிறது வந்து இறை தானே, சரிதானுங்களா? மகரிஷி ஒரு காரணத்துக்காக brahma ஞானின்னு பட்டம் கொடுத்தாங்க. இப்ப நாம இறை ஞானி என்ற ஒரு பட்டத்தை உங்க எல்லாருக்கும் கொடுக்குறோம். எப்போ? வருகின்ற ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி உலக யோகா தினத்து அன்று இந்த யாரெல்லாம் அந்த ஓராண்டு கால பயிற்சி சிறப்பாக நிறைவு பண்ணியிருக்கீங்களோ உங்க எல்லோருக்கும் அந்த பட்டமானது வழங்கப்பட்டு உங்களுக்கு ஒரு இ சான்றிதழ், எல்லாத்துக்கும் சர்டிபிகேட் வந்து நீங்க இந்த ஒன் இயர் அட்டன் பண்ணதுக்கானது வந்து உங்க கைக்கு கிடைக்கும். சரிங்களா? உங்க செல்போனுக்கு அனுப்பிச்சு விடுவோம். நீங்க அதை வெளியே கொடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்து ஜெராக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். பிரிண்ட் போட்டு நீட்டா உங்க வீட்டுல லேமினேஷன் பண்ணி கூட மாட்டலாம். ஒருத்தர் கூட அப்படி போட்டோ எடுத்து போட்டிருந்தாங்க. ஏன்னா நாங்கள் உங்க இரநூறு பேருக்கும் அட்ரஸ் பிடிச்சி போட்டோ எடுத்து அனுப்புறதுங்கிறது சாத்தியம் இல்லை. உங்களோட செல்போனுக்கு வந்துடும். நீங்க அதுல இருந்து பிரிண்ட் அவுட் பக்கத்தால் கடைகளை கொடுத்து எடுத்து கலர் பிரிண்ட் அவுட் கொடுத்தீங்கன்னா எடுத்து வந்துருவாங்க. அது என்ன ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா சொல்லுவாங்க. அதை நீட்டாக ஒரு லேமினேட் ஒரு நூறுரூவா கொடுத்தீங்கன்னா லேமினேட் பண்ணி கொடுத்துருவாங்க. நீட்டாக உங்க வீட்டில் நீங்க எப்பவுமே மாட்டி வச்சிருக்கோம். இறை ஞானின்னு போட்டு உங்க பேர் போட்டு. இனிமேல் நீங்க எப்ப பேர் எழுதினாலும் முன்னாடி இறை ஞானி. இப்ப என்னோட பேர் கூட சொல்லுவாங்க, இறை மதன் ஏன் வச்சீங்க?
சரிதானா? எல்லாம் வல்ல இறைவனே தான் நானா இருக்கிறேன்னு எனக்கு நானே உணர்த்தி கொள்வதற்காக. இப்ப பிரம்ம ஞானி இறை ஞானின்னு எதுக்காக பட்டம்னா நமக்கு ஒரு ஒரு இன்டிமேஷன் வந்துட்டே இருக்கும். சரிங்களா? நிறைய பேர் பேரே உங்க பேர் என்னன்னு கேட்டாலே சொல்லுவாங்க, அருள்நிதி சுப்பிரமணியம், பிரம்ம ஞானி நாச்சிமுத்து. ஒரு ஐயா எங்க எங்க மன்றத்துல இருக்கார். அவருக்கு அருள்நிதி கோர்ஸ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, வயசாயிருச்சு. புரியுதுங்களா? அப்ப அவர் வந்து பிரம்மஞானி நாச்சிமுத்து ஐயானது அவர் பேரு. அவன் பேர் கூடயே இணைஞ்சிருச்சு அந்த பட்டம். இப்போ அந்த பட்டத்தை மகரிஷி கொடுத்துட்டாங்க. கொடுக்குறப்ப சொல்லுவாங்க, எல்லா ஸ்கூல்லையும் படிச்சு முடிச்சுட்டா பட்டம் கொடுத்துருவாங்க, படிச்சு முடிச்சாதான் பட்டம் கொடுப்பாங்க, ஒரு பிஎஸ்சி எம்எஸ்சி எல்லாமே. பட் இங்க அப்படி இல்லை. சரிங்களா? இங்க அந்த கல்வியை பற்றி தெரிஞ்ச உடனே பட்டம் கொடுத்துட்றோம். சரியா? அதற்கப்புறம் அந்த பட்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்மை நாம தயார்படுத்திக்கணும் இல்லையா? இறைஞானி பிரம்ம ஞானினா பிரம்ம ஞானி இறைஞானி எப்படி இருப்பார், எப்படி இருக்கணும்னு மகரிஷி சொல்லியிருக்காங்கல்ல. பயிற்சிகளை சரியா முறையா பண்றவங்களா இருக்கணும், பிறருக்கு அன்பும் கருணையுமா சர்வீஸ் பண்றவங்களா இருக்கணும், தீய குணங்கள் எல்லாம் இருக்கணும், யாருக்கும் துன்பம் கொடுக்காதவங்களா இருக்கணும், ஐந்தில் அளவு முறை கடைபிடிக்கணும், இயற்கை வாழ்வியல வாழக்கூடிய நபரா இருக்கணும், சரியான வழியில பொருளீட்டி குடும்பத்தை இல்லறத்தை அமைதி அன்பா கொண்டு போறவரா இருக்கணும். இதெல்லாம் பிரம்மஞானிக்கான தகுதிகள். உடல் ஆரோக்கியமா வச்சிருக்கணும், மனசு அமைதியா வச்சிருக்கணும், இறைவனை நோக்கிய பாதையில தொடர்ந்து தியானிப்பவரா இருக்கணும், பெண்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை கொடுக்கறவங்களா இருக்கணும், தான் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துல ஒரு சதவீதத்தையாவது மக்களுக்கு சர்வீஸா கொடுக்கணும், ஈகையாக கொடுக்கணும். சரிங்களா? எண்ணம் சொல் செயல்ல சுத்தமா இருக்கணும், தூய்மையா இருக்கணும், யாருக்கும் தீங்கு இழைக்க கூடாது, எண்ணத்தாலேயோ சொல்லாலேயோ செயலாலேயோ. இரண்டொழுக்க பண்பாடு முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணணும், பொறுமையா இருக்கணும், ஆசைகளை சீரமைச்சு இருக்கணும், எப்பவுமே நல்ல எண்ணத்தோடு இருக்கணும், கவலை இல்லாம இருக்கணும், நான் யார் அப்படிங்கறத உணர்றதுக்கான பாதையில நடக்கணும். சரிங்களா? இதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் விளக்கமா சொல்லியாச்சு. இப்படி இருக்கிறவங்களுக்கு பேர் தான் பிரம்ம ஞானி, இறை ஞானி. இன்னும் இந்த விஷயத்த மத்தவங்களுக்கு ஏதாவது கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க அப்பதான் அருள்நிதி அல்லது இறைநிதி அப்படிங்கிற ஒரு பட்டத்துக்கு வருவீங்க. அது அடுத்த கோர்ஸ். நீங்க அடுத்த ஆசிரியர் பயிற்சி பண்றப்ப அந்த கோர்ஸ் ஸ்டார்ட் ஆகும். இப்போ உங்க எல்லாருக்கும் இறைஞானிங்கிற பட்டம் வர இருபத்தி ஒன்றாம் தேதி ஜூன் மாதம் உங்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது. அதற்கான டைமிங் வந்து ஈவினிங் செஷனா வச்சிருக்கிறோம். ஈவினிங் சிக்ஸ் டு எயிட் அந்த ரெண்டு மணி நேரம் ப்ரோக்ராம்ல நீங்க எல்லாரும் நிச்சயமா வந்து கலந்துக்கணும். அந்த அன்னைக்கு ஈவினிங் மெடிடேஷன் முடிச்சுட்டு ஒரு ஸ்பெஷல் ஸ்பீக்கர் சோமா வள்ளியப்பன் ஐயான்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சென்னையில் இருக்காங்க, மிகப்பெரிய ஆத்தர், நல்லா அற்புதமான மனிதர். ஐயா அவங்க வர்றாங்க. அவங்களோட சொற்பொழிவோட உங்களுக்கு சான்றிதழ் வழங்கக்கூடிய விழாவையும் அந்த அன்னைக்கு வச்சிருக்கோம். அந்த அன்னைக்கு புதிய ஆனந்த யோகா பயிற்சி ஆன்லைன்லயும் ஸ்டார்ட் பண்றோம் நம்ம, சரிங்களா? அதுவும் நிகழ்வு சேர்ந்து நடக்க இருக்குது. அதனால அந்த அன்னைக்கு நீங்க எல்லாரும் சிறப்பாக கலந்துக்கிட்டு அந்த பட்டத்தோட உங்களுடைய இந்த ஓராண்டு ஆன்மீக கல்வியை நீங்க நிறைவு செய்ய போறீங்க. அப்பவே உங்களுக்கு அடுத்த கோர்ஸ் தொடங்குது. எப்பவுமே ஒரு விஷயத்த கத்துக்கிறத விட அதை கண்டினியூ பண்றது ரொம்ப பெரிய விஷயம், சரிங்களா? அப்ப நீங்க இதுல கேப் விட்டா என்ன ஆகும்? கேப் விட்டா என்ன ஆகும்னா நீங்க பழைய நிலைக்கு போயிருவீங்க. வித்தின் ஒன் மந்த்ல எழுதி வச்சுக்கலாம் நீங்க, சரிங்களா? ஒரே மாதம் இந்த ஜூம்லயோ இந்த மன்ற தொடர்புலயோ இருந்து நீங்க விடுபட்டு வெளியே போனீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே பயிற்சி குறைஞ்சு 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 சுத்தமா நில்லாயிரும். அப்புறம் பழைய நிலையில நம்ம உடல் மன நோய்கள் வந்தது இல்லையா, அது மாதிரி ஆயிரும். அப்ப கூட மனசுல கில்ட்டி இருக்காது. நான் இந்த மாதிரி பயிற்சி எடுத்தேன், இதை பண்ணாம இருந்தேன் அப்படியெல்லாம் தோணாது. ஆனா இப்போ பயிற்சி எடுத்ததுக்கு அப்புறம் இப்ப நீங்க இந்த தொடர்பு இல்லாம பழைய நிலைக்கு போய் உடம்பு மனசு கஷ்டப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு உங்களுக்கே வந்து தாழ்வு மனப்பான்மை வரும். அடடா நம்ம கத்துக்கிட்டு வேஸ்ட் பண்ணிட்டோமே, சினம் தவிர்த்தல் சொல்லிட்டு இப்ப கோவப்படுறோமே இல்லையா, கவலையா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம கவலைப்படுறோமே அப்படிங்கிற தாட் வந்துடும். அதனால இந்த தொடர்பு அத்து போகாம பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். குரு சிஷ்யர் உறவு என்பது எப்படி சொல்றது, கிடைத்தற்கரிய ஒரு வரம். அப்ப அந்த குருவுடைய தொடர்பு இந்த பயிற்சிகள்ல சத்சங்கங்கள்ல தான் நம்ம இருக்கிற வரைக்கும் தான் குருவோட தொடர்பு நம்ம கிட்ட இருக்கும். இதுல இருந்து யாரெல்லாம் விலகி போறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த சத்சங்க தொடர்பு போயிடும். நான் அன்னைக்கே ஒரு பாதிரியார் கதை உங்களுக்கு சொன்னேன். ஒருத்தர் ஃபாதர், ஒரு நபர் தொடர்ந்து சர்ச்சுக்கு வராம ஒரு ரெண்டு மூணு வாரம் விட்டுட்டாங்க. கிறிஸ்டியானிட்டி அதை நல்லா ஃபாலோ பண்ணுவாங்க, நல்ல விஷயம்தான். எல்லா கிறிஸ்டியன்ஸும் ஞாயிற்றுக்கிழமையானா சர்ச்சுக்கு வரணும், ப்ரே பண்ணணும், இறை வழிபாட்டுல ஈடுபடணும்னு அவங்களோட ஒரு விஷயம். ஒருத்தர் ரெண்டு மூணு வாரமா வரல, அந்த ஃபாதர் போறாரு. போறப்ப அது குளிர் பிரதேசம், குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க அங்க. அதுக்குள்ள விறகு எரியுது. ஒரு விறகு எடுத்து வெளியே வச்சுட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கிறாரு. பேசி முடிச்சுட்டு போறப்ப விறகு எடுத்து உள்ள வச்சுட்டு போயிட்டாரு. அவர் ஏன் சர்ச்சுக்கு வரல என்னன்னெல்லாம் கேட்கவே இல்லை. அப்ப ஒரு நபர் புரிஞ்சுக்கிட்டாரு. போனோடனே விறகு நல்ல விறகு, அது எல்லா விறகு கூட சேர்ந்து நல்லா எரிஞ்சிட்டு இருந்துச்சு. தன்னையும் சரியா பயன்படுத்திக்கிட்டு மத்தவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு இருந்துச்சு. அது விறகு கட்டை எடுத்து வெளியே வச்சாரு பாருங்க, அது கொஞ்ச நேரத்துல அவிஞ்சு போச்சு, புகையா வேற வந்துருச்சு. அங்க இருக்கிறவங்களை எல்லாம் அது தொந்தரவு வேற பண்ணுது.
அப்புறம் அவர் எடுத்து மறுபடியும் சொல்லிட்டு போயிட்டார். அப்படின்னு என்ன அர்த்தம்? யாரெல்லாம் தொடர்ந்து சங்கத்திலே இணைந்து பயணித்துக் கொண்டார்களோ அவங்களுக்கு என்ன வராது? இடையூறுகள் வராது. அவங்களும் துன்பப்பட மாட்டாங்க, மற்றவங்களையும் துன்பப்படுத்த மாட்டாங்க. சரிங்களா? அது பண்ணாதவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த விறகு கட்டை என்னாச்சு, வெளியே வச்சோன்னே அது அவிஞ்சு போச்சு, அதுவும் கஷ்டப்படும், அதுல இருந்து புகை வந்து மற்றவங்களையும் கஷ்டப்படுத்தும். சரிங்களா? அப்ப அன்றிலிருந்து அந்த நபர் வாழ்நாள் முழுக்க அந்த பயிற்சியில சர்ச்சுக்கு போனார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்பவுமே ஓடுகின்ற நதி தனக்கும் நன்மை செய்யும், பிறருக்கும் நன்மை செய்யும். கவனிச்சிருக்கீங்களா? நதி என்ன பண்ணிட்டே இருக்கணும்? ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அது ஓட ஓட அதனோட தண்ணியும் சுத்தமா பியூரா இருக்கும், அடுத்தவங்களுக்கு ஓடி அது பயனை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். பட் அதே நதி ஓடாம நின்னுச்சுன்னா, தேங்குச்சுன்னா என்ன ஆகும்? தானும் கெட்டு பிறரையும் கெடுக்கும். இது எப்பவுமே மனசுல வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து வாழ்க்கையில செயல் ஓட்டத்துல வச்சுட்டே இருக்கணும், செயல்படுத்தி கொண்டே இருக்கணும், தேங்கக்கூடாது. தேங்கினோம்னா அங்க நமக்கும் துன்பம், பிறருக்கும் துன்பம். அது நல்ல விஷயத்துல நம்ம தொடர்புல நம்ம ஈடுபடுத்தி கொண்டே இருக்க வேணாம். ஏன்னா இன்னைக்கு வந்து தேவையில்லாத விஷயம் ஆயிரக்கணக்கில் நம்மளை தூக்கிட்டு போய் பிச்சு சாப்பிட்றதுக்கு தயாரா இருக்கு. உங்க எல்லாருக்கும் தெரியும். கொஞ்சம் அசந்தீங்கன்னா போதும், ஒரு செகண்ட் நீங்க இருக்க மாட்டீங்க, எங்கேயோ உங்களை எடுத்துக்கொண்டு போய் வீசிடுவாங்க. இந்த சொசைட்டி அப்படி ஓடிட்டு இருக்கு. ஏன்னா பொருளுக்கும் அதிகாரத்திற்கும் புலனின்பத்துக்கும் பணத்துக்கும் காசுக்கும் இந்த உலகம் ஓடி சாகிறத பாக்குற கண்ணுக்கு முன்னாடி. அந்த கூட்டத்துல சிக்கிறாதீங்க. பொருள் வேண்டும் இல்லைன்னு சொல்லல, பட் அதற்காகவே வாழ்க்கையை தொலைக்க வேண்டியது இல்லை. நாம் அடைய வந்த இலக்கு வேற ஏதோ இருக்கு. அப்ப அந்த இலக்கை அடையிற வரைக்கும் நீங்க இந்த பிடியை விட்டுறக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இலக்கை அடையிறது வரைக்கும் நீங்க இந்த பிடியை விட்டுவிடக் கூடாது. குரங்கு பிடி என்று சொல்றோம், அது இன்னைக்கு நான் மறுபடியும் சொல்றேன். ஒன்றை பிடி, உறுதிப்பிடி, இறுதிப்பிடி, கடைப்பிடி. ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க, இங்கேயும் அங்கேயும் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போனீங்கன்னா எங்க போனாலும் எல்லா விஷயம் ஒண்ணுதான். எந்த பிராக்டிஸ் பண்ணாலும் வர முடியும். பட் இதை விட எளிய பிராக்டிஸ் எங்கேயும் கிடையாது. நீங்க வெளியே எல்லாத்தையும் போய் கத்துக்கோங்க, தப்பு இல்லை கூட நான் சொல்லலை. வாய்ப்பு இருந்தா போய் கத்து கத்துக்கும் போதுதான் இந்த பயிற்சியோட வேல்யூ உங்களுக்கு புரியும். சரிங்களா? பத்து இடத்துக்கு போயிட்டு வந்தா தானே நம்ம இடத்தோட வேல்யூ புரியும். ஒரே இடத்துல இருந்தீங்கன்னா தெரியாது. அதனால நிறைய விஷயம் கத்துக்கோங்க. கத்துக்கிறப்பவே உங்களுக்கு புரிஞ்சிடும் இது எவ்வளவு எளிமையானது, எவ்வளவு சிறப்பானது, எவ்வளவு உயர்வானது, எவ்வளவு முழுமையானதுன்னு உங்களுக்கு எல்லாருமே தெரியும். சரிங்களா? அதனால தொடர்ந்து இணைந்திருங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எவ்வளவு பேருக்கு உங்களுக்கு பிராப்தம் இருக்கோ அவங்க தான் இதுல இணைஞ்சிருக்க முடியும். சிலருக்கு சந்தர்ப்ப சூழல் இணையறதுக்கான சூழலா இருக்காது.
சரிங்களா? பட் மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. நீங்க மனசு வச்சீங்கன்னா எதுக்கு வேணா வாய்ப்பு இயற்கை கொடுக்கும். சரிங்களா? இல்ல எனக்கு மனசு இல்லாட்டி அது பல்வேறு விதமான காரணங்களை சொல்லி அது வெளியே அனுப்பிச்சு. எப்பவுமே நம்ம கர்மா இதுல இருந்து உங்களை வெளியே துரத்துறதுக்கு தான் பார்க்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. பயிற்சிகள்ல இருந்து இந்த மாதிரியான வகுப்புகள்ல இருந்து உங்களை எப்படி வெளியே துரத்தி உங்களை கஷ்டப்படுத்தலான்னு தான் உங்க கர்மா பார்க்கும். பட் தெளிவா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அதை புரிந்து கொண்டு தன்னை இதுக்குள்ள நிலை நிறுத்திக்கிறதுக்கான செயலை தொடர்ந்து செய்வாங்க. சரிங்களா? அப்ப இதில் நீங்க தொடர்ந்து இருக்கிறதுக்கான ஒரே வழி, நீங்க இதுல ஆசிரியராகி இதுல உங்களால முடிஞ்சதை என்ன முடியுமோ அதை மற்றவங்களுக்கு செய்யணும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? இதுல எல்லாரும் ஆசிரியராகலாம், எல்லாராலையும் ஆசிரியராக முடியும். அதற்கான ஒரு வகுப்புகள் எல்லாம் நாங்கள் உங்களுக்கு பின்னாடி கொடுக்க போறோம். சரிங்களா? அதுல அந்த வகுப்புகளில் வர்றப்ப அதை பற்றி என்ன விவரம் எல்லாமே சொல்லுவோம். சரிங்களா? அதுல எழுத படிக்க தெரிஞ்சவங்களும் ஆசிரியராகலாம், தெரியாதவங்களும் ஆசிரியராகலாம். மல்டி லாங்குவேஜ் யார் வேணா ஆசிரியராகலாம். வயது தடையில்லை, யார் வேணா ஆசிரியராகலாம். ஆண் பெண் எல்லோரும் ஆசிரியராகலாம். பதினாலு வயசுக்கு மேல இருக்கணும் ஆசிரியர் ஆகணும்னா, அவ்வளவுதான் தகுதி. நீங்க எழுத படிக்க தெரியாதவங்க கூட நம்மள ஆசிரியரா இருக்கிறாங்க. பட் நல்ல நாலேஜா பேசுவாங்க. சரிங்களா? எழுத படிக்கிறதுங்கிறது ஒரு தடை அல்ல. பட் தெரிஞ்சிருந்தா நல்லது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற விஷயத்துல அது தெரிஞ்சிருந்தா நல்லது. இல்லாட்டினாலும் உங்களுக்கு ஆர்வம் இருந்தா நீங்க ஆசிரியர் ஆகலாம். மகரிஷி படிச்சதே மூணாவது தான். சரிங்களா? அதனால உங்களுக்கு இதுல எந்த டவுட் இருந்தாலும் நீங்க உங்களோட குழு தலைவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க, பேசுங்க. நீங்க இந்த டீம் அப்படியே நூத்தி எழுபத்தி எட்டு பேர் அப்படியே நீங்க ஆசிரியர் பயிற்சியில தொடர்ந்து வந்தீங்கன்னா அது உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சிறந்த பயனாக இருக்கும். சரிங்களா? சரி, அந்த விதத்துல அது நிறைய விஷயம் கற்றுக் கொடுப்போம். ஆசிரியர் பயிற்சியில வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட உடற்பயிற்சி, காயகல்பம், தியானம் இதெல்லாம் எப்படி நம்ம டீச் பண்ணணும் அப்படிங்கிற விவரங்கள், தீட்சை கொடுக்கிற மெத்தட்ஸ். சரிங்களா? தீட்சை கொடுக்கிற மெத்தட்ஸ், ஆக்னே, சாந்தி, துரியம், துரியாதி இதெல்லாம் கொடுத்தோம்ல, அதெல்லாம் எந்தெந்த மாதிரி கொடுக்கணுங்கிறதுக்கான ப்ராக்டிஸ் வந்து உங்களுக்கு அதில் சொல்லிக் கொடுப்போம். அது போக மருத்துவ முறைகள், ஏன்னா ஒரு ஆசிரியருக்கு வந்து அடிப்படை தகுதி நோயை குணப்படுத்துற ஒரு தகுதி இருக்கணும் அவங்களுக்கு. சரிங்களா? அடிப்படையான ஒரு விஷயம், ஒரு அக்குப்ரெஷர் மருத்துவம் அதில் சொல்லிக் கொடுப்பாங்க, நேச்சுரோபதி மருத்துவம் அதில் சொல்லிக் கொடுப்பாங்க, கூடவே காய்கறி மருத்துவம், ஜாதகத்தினுடைய அடிப்படை, ஜோதிடம் வருதுல்ல அதனுடைய அடிப்படையான வகுப்புகள், பாடி அனாட்டமி, சரிங்களா? இன்னும் ஹீலிங் ப்ராக்டிஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹீலிங் கொடுப்பதன் மூலமாக எப்படி நோய்களை குணப்படுத்துவது, இது எல்லாமே இருக்கும். சரிங்களா? இதெல்லாமே அந்த வகுப்புல ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா கொடுப்போம்.
ஆஹ் அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். உங்களை நீங்க நல்லா கமிட்மெண்ட்டு கொண்டு வந்துடலாம். உங்களோட திறமைகளை, உங்களோட சக்திகளை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு, உங்களோட தகுதியை உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பு, உங்களை அங்கீகாரப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு. நிறைய பெண்களுக்கு என்ன கிடைக்கிறதுல அங்கீகாரம் கிடைக்கிறது இல்லை, எவ்வளவோ திறமை வச்சிருந்தோம். அப்ப இதுல நீங்க உங்களை அங்கீகாரப்படுத்திக் கொள்ள முடியும். இன்னும் இந்த சமுதாய மக்களுக்கு நம்மால செய்ய முடிஞ்ச கடமைகளை, சேவைகளை சிறப்பாக செய்ய முடியும். சரிங்களா? அந்த விதத்துல நீங்க எல்லாருமே ஆசிரியர் பயிற்சியில அப்படியே தொடர்ந்து வாங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா உங்க டீம் லீடர்ஸ் கிட்டயோ அல்லது இறை சாதனை மார்த்தின முக்கியமான ஆசிரியர்கள் நம்பர்ஸ் இருக்கு உங்ககிட்ட, அவங்ககிட்டயோ இல்லை முடியலைன்னா எங்கிட்டயோ கூட நேரடியாக பேசுங்க. நம்ம தெளிவா இந்த பேட்ச் அப்படியே அடுத்த ஆண்டு ஆசிரியர் பயிற்சியில நீங்க பயணிக்கணும். சரிங்களா? அது மொத்தம் ஓராண்டு கால ப்ராக்டிஸ், அதுவும் ஒரு வருஷம்தான். வாரத்துல சேம் இதே மூணு நாள் தான். சரிங்களா? இந்த மூணு நாளுங்கிறது நாள் மட்டும் சேஞ்ச் ஆகும். இப்ப செவ்வாய், வியாழன், சனின்னு வர்றீங்க, அதுக்கு திங்கள், புதன், வெள்ளின்னு இருக்கும். சரிங்களா? அந்த மூன்று நாளும் சேம் இதே மாதிரியே தியானம். இன்னும் ஒரு பத்து பன்னிரெண்டு புதிய தியானங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். சரிங்களா? பத்து பன்னிரெண்டு புதிய தியானங்கள் அதுல சொல்லிக் கொடுப்போம். இன்னும் பெண்களுக்கான அந்த மான் பயிற்சி, தைராய்டுக்கான ஆமை பயிற்சி, அதுல இன்னும் பல்வேறு விதமான விஷயங்கள் எல்லாமே அதுல சொல்லிக் கொடுக்கப்படும். சரிங்களா? இந்த வாய்ப்பை நீங்க நல்லா பயன்படுத்திக்கணும். வாய்ப்பு வர்றது அப்படிங்கிறது ரேரு, வர்றது நீங்க பிடிச்சுக்கணும். இந்த தடவை விட்டுட்டீங்க, நான் அடுத்த தடவை சேரலான்னு சொன்னீங்கன்னா முதல்ல நீங்க உள்ள இருக்கவே மாட்டீங்க. ஏன்னா நான் எவ்வளவோ பேரை பார்த்துட்டேன். சரிங்களா? எவ்வளவோ ஆர்வமா வந்தவங்க எல்லாம் கேப் விட்டு போயிடுவாங்க, கர்மா தூக்கி வீசிடும். அப்புறம் அஞ்சு வருஷம், பத்து வருஷம், இருபது வருஷம் கழிச்சு மறுபடியும் வருவாங்க. அப்ப மறுபடியும் ஜீரோல இருந்து ஆரம்பிச்சு போவாங்க. அதெல்லாம் பலன் இருக்காது. சரி, நமக்கு நேரம் ரொம்ப குறைவா இருக்கு. இருக்கிறதுக்குள்ள இறைவனூர் பெறுவதற்கான பெரும் முயற்சியை நம்ம எடுக்கணும். அதுக்கு இந்த வாய்ப்பை நீங்க நல்லா பயன்படுத்தணும். சரிங்களா? ரைட்டு. அதுக்கு அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்யறேன். இதுக்கப்புறம் இன்னைக்கு தேதி பத்து இல்லையா? இன்னைக்கு பன்னெண்டு, பதினாலு, அப்புறம் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு விட்டீங்கன்னா பதினெட்டு, பத்தொன்பதுன்னு நினைக்கிறேன். இந்த மூன்று வகுப்புகளும் நீங்க வந்து ஃபீட்பேக் பேசணும். இப்ப நூத்தி எழுபத்தெட்டு பேர் இருக்கீங்க, ஐம்பது பேர் ஒரு நாளைக்குன்னு வச்சுக்கோங்க, நூத்தம்பது பேர்.
எப்ப இருந்து? மத்தியானம் பன்னெண்டுல இருந்து ஒன்றரை ரெண்டு வரைக்கும் நீங்க எடுத்துக்கலாம். ரெண்டு மணி நேரம் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஆளுக்கு ரெண்டு நிமிஷம் பேசுனீங்கன்னா ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் டைம் எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு ஐம்பது பேர் பேசலாம் தெளிவா. அப்புறம் தேவைன்னா இன்னொரு நாள் கூட இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்ப இதுல கலந்துகிட்ட எல்லாருமே உங்களோட ஃபீட்பேக்கை நீங்க வந்து இதுல பேசணும். சரிங்களா? இந்த ஓராண்டு காலத்துக்கு முன்னாடி உங்க வாழ்க்கை எப்படி இருந்தது, இந்த ஓராண்டுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி மாறி இருக்குது, உடல் ரீதியான மாற்றம் இருக்குதா, மன ரீதியான மாற்றம் இருக்குதா, உறவுகள்ல, பொருளாதாரத்துல, அறிவு ரீதியா நம்ம எவ்வளவு விஷயம் கத்துருக்கிறோம், தெரிஞ்சிருக்கிறோம். சரிங்களா? சொன்ன தத்துவத்துல உங்களுக்கு எது ரொம்ப ஆழமா பிடித்தது, எது உங்களுக்குள்ள மாற்றத்தை ஏற்படுத்தியது, கோபம் குறைஞ்சிருக்குதா, கவலை இல்லாம இருக்கீங்களா? சரிங்களா? வாழ்வியல் முறையில மாற்றம் வந்திருக்குதா, நோய்கள் குணமாயிருக்குதா, எல்லாத்தையும் நீங்க லிஸ்ட் அவுட் பண்ணி எழுதணும். இந்த ஓராண்டு கால கல்வியில நீங்க பெற்ற அனுபவங்கள் என்ன அப்படிங்கிற லிஸ்ட் அவுட் பண்ணி ஒன்றுக்கு ரெண்டு முறை நீங்களே பேசி பார்க்கணும் முதல்ல. சரிங்களா? முதல்ல எழுதணும், ஒரு பத்து பாயிண்ட் இருபது பாயிண்ட் எழுதிக்கணும். அப்புறம் அதை வந்து நீங்க பேசி பார்க்கணும். ஒண்ணுக்கு ரெண்டு முறை பேசி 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 பார்த்து ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ள ஷார்ட்டா சொல்ற மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா அத்தனை பேரும் பேசணும் இல்லை, நூத்தி எழுபத்தெட்டு பேர் பேசணும். நீங்க எல்லாருமே கண்டிப்பா பேசணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அது ரொம்ப சிரமமெல்லாம் ஒண்ணும் இல்லை, ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு செயல் தான். சரிங்களா? நீங்க உள்ள வந்து ஹேண்ட் ரைஸ் பண்ணீங்கன்னா உங்க வீடியோ ஆடியோ ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்க ஆட்டோமேட்டிக்கா ஃபீட்பேக் வந்து பேசலாம். சரிங்களா? இந்த வாய்ப்பை நீங்க எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி ஃபீட்பேக் பேசுறப்ப உங்களோட வீடியோ ஆன் பண்ணிட்டு பேசணும் எல்லாருமே. அப்பதான் இதுல தெரியும் நீங்க எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கீங்க அப்படிங்கிறது வந்து இதுல வந்து நம்ம பார்க்க முடியும். அதனால எல்லாரும் அந்த ஃபீட்பேக் செஷன் நிச்சயமா நீங்க வந்து கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஃபீட்பேக் செஷன் கொடுக்குறவங்களுக்கு தான் சான்றிதழ் அப்படி கூட வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ஒரு வருஷத்துல என்ன நடந்ததுன்னு நீங்க சொல்லலாம். நிறைகள் குறைகள் ரெண்டையுமே சொல்லலாம். குறைகள் ஏதாவது இருந்ததுன்னா கூட நீங்க மென்ஷன் பண்ணுங்க. குறைங்கிறது குறை அல்ல, இப்படி பண்ணா இன்னும் நல்லா இருக்குன்னு ஏதாவது ஆலோசனைகள் இருந்தா நீங்க தாராளமா சொல்லலாம். சரிங்களா? உங்களோட கருத்துக்களை எடுத்து அடுத்த வகுப்புகள்ல அதுல மாற்றத்துக்கு கொண்டு வர்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். சரிங்களா? உங்களோட கருத்துக்களை சொல்லலாம், நீங்க பெற்ற பலன்களை சொல்லலாம். இதெல்லாமே நீங்க பயன்படுத்திக்கோங்க. அப்ப எவ்ரி ஸ்டூடெண்ட் வந்து எவ்ரி ஒவ்வொரு அன்பர்களுமே உங்களுடைய அனுபவத்தை ஒரு மூன்று நிமிட அனுபவமா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வகுப்பு நாளை மறுநாள்ல இருந்து நீங்க எல்லாருமே வரணும். மூணு வகுப்பு கண்டிப்பா எல்லாரும் வாங்க. பலருடைய அனுபவங்களை நீங்க கேட்கும்போது உங்களுக்கு இன்னும் அதுல உத்வேகம் நிறைய உருவாகும்.
பலரெல்லாம் உயிர் உயிர் போற தருவாயிலிருந்து பொழைச்சு வந்திருப்பாங்க இந்த பயிற்சியால. அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. இந்த அனுபவத்தை கேட்டு பாருங்க, அப்பதான் தெரியும். பல பேருடைய அனுபவத்தை கேட்கறது அப்படிங்கிறது பல ஆசிரியர்கள் பல மணி நேரம் பேசுவதை விட சிறந்த ஒரு விஷயம். ஒரே ஒரு அனுபவம் உங்க வாழ்க்கையவே மாற்றிடும். சரிங்களா? ஒரே ஒரு அனுபவம் நம்ம வாழ்க்கையவே மாற்றிடும். இப்ப பல பேர் இந்த பயிற்சியோட அனுபவம் பண்ணும்போது பேசும்போது அந்த பயிற்சி மேல ஒரு இன்வால்மெண்ட் உங்களுக்கு அதிகமாகும். இன்னும் பயிற்சியில் நிறைய நுட்பங்கள் கிடைக்கும். நான் இந்த மாதிரி பண்ணேன், எனக்கு இப்படி ஆச்சுனால நிறைய பேர் சொல்லுவாங்க. அதை நீங்க பயன்படுத்திக்கணும். அப்ப இருபத்தி ஒன்று வரைக்கும் உங்களுக்கு தொடர்ந்து வகுப்பு இருக்குது, அதை மனசுல வச்சுக்கோங்க. அடுத்த வகுப்புல இருந்து நீங்க ஃபீட்பேக் பேசணும். ஃபீட்பேக்குக்கு இந்த ஒரு வருஷமா நீங்க இந்த பயிற்சிக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க, பயிற்சிக்கு அப்புறம் எப்படி இருக்கிறீங்க, உடல் மனதுல என்ன மாற்றம் வந்திருக்கு, எதெல்லாம் குணமா இருக்கு, எதெல்லாம் நல்லா இருக்கு அப்படிங்கிறது ஒரு அஞ்சு பாயிண்ட் பத்து பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணி உங்களுக்கு முன்னாடி கூட பேப்பர்ல கூட வச்சுக்கோங்க. அப்புறம் நீங்க உங்க வந்து உங்க பேரு உங்க ஊரை சொல்லிட்டு, நான் இந்த மாதிரி இந்த கோர்ஸ் ஒரு ஒரு வருஷம் படித்தேன், இதனால எனக்கு இந்த மாற்றம் வந்திருக்கு, பயிற்சிக்கு முன்னாடி நான் இப்படி இருந்தேன், பயிற்சிக்கு அப்புறம் நான் இப்படி இருக்கிறேன் அப்படிங்கிறத தெளிவா ஆளுக்கு ஒரு மூணு நிமிஷம் நீங்க சொல்லிட்டு இதை நிறைவு பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்கு ஏதாவது உங்களுக்கு ஜூம்ல வர தெரியாது அப்படின்னா உங்களுக்கு ஆசிரியர்கள் கைடு பண்ணுவாங்க, ஈஸியா கைடு பண்ணுவாங்க. சரிங்களா? ஓகே, மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. நிச்சயமா உங்க ஃபீட்பேக்ல மேக்சிமம் நானும் இருப்பேன், நீங்க பேசுறதெல்லாம் கேட்பேன். அப்படி மிஸ் ஆனாலும் மறுபடியும் ஆடியோலையாவது நான் வீடியோலையாவது கேட்டுருவேன் நான். அதனால எல்லாரும் நீங்க இந்த ஃபீட்பேக் கொடுக்கறதுக்கு தயாராகும். சரிங்களா? அதே போல அனைவருமே ஆசிரியர் பயிற்சியில முழுமையா அப்படியே இணைஞ்சு இந்த டீம் அப்படியே பிரியாம கொண்டு வர வேண்டியது உங்களோட பொறுப்பு. ஒவ்வொரு டீமோட ஹெட் மெம்பர்ஸும் இந்த டீம் அப்படியே இறைஞானிலிருந்து இறைநிதி வரைக்கும், சரிங்களா? இப்ப இறைஞானி பட்டம் நீங்க வாங்குறீங்க, அதுல இருந்து இறை நிதி, இறை ஆற்றலையே நிதியாக கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு தன்மை கொண்டவங்களா நீங்க வரணும். அது வரும்போதுதான் நம்ம வாழ்க்கையில முழுமையான ஒரு மாற்றத்தை நம்மளால பார்க்க முடியும். தொண்டு செய்வதற்கான வாய்ப்பு எல்லோருக்கும் கிடைக்காது, இயற்கை எல்லாருக்கும் கொடுக்கறது இல்லை. அதுலேயும் அறிவு தொண்டுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ரேரு. மகான்கள் தவிர வேற யாரும் பண்ண முடியாது. அந்த வாய்ப்பை இயற்கை நம்ம கொடுத்துருக்குது, அதை நல்லா நீங்க பயன்படுத்திக்கணும். சரிங்களா? வாய்ப்பு போச்சுன்னா அப்புறம் மறுபடியும் அடுத்த ஆண்டு தான், அதற்குள்ள நாம் இங்க இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. மிஸ் பண்ணிட வேண்டாங்கிறத மறுபடியும் மறுபடியும் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். சரி, அதே போல இருபத்தி ஒன்றாம் தேதி நிகழ்ச்சிக்கு மிக குறிப்பா நீங்க ஒவ்வொருத்தரும் ஆளுக்கு ஒரு பத்து பேரையாவது தயவு செஞ்சு என்ன பண்ணணும், நீங்க இந்த குழுவுல இணைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நம்ம நூறு பேர் இருக்கிறோமா, ஆயிரம் பேர் நம்ம பண்ண முடியும். நூத்தி எழுபத்தெட்டு பேர் இருக்கோமா, ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது பேர் நீங்க உங்க டீம் மட்டுமே பண்ண முடியும். குறைஞ்சது பத்து பேர் சொல்றேன். ஒரு அம்மா ரொம்ப எக்ஸலண்டா நூத்தி பதிமூணு பேர் இதுல இணைச்சிருக்காங்க, பெரிய விஷயம்.
அது ஒரு சிலர் அவ்வளவு ரேரான செயல் சேவையை செய்யறாங்க. அவங்களை எப்பவுமே நம்ம வாழ்த்தணும். அதனால அந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? சரி, மிக்க மகிழ்ச்சி. உங்க எல்லாரையும் வாழ்த்தி நிறைவு செய்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேர், அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி. ஆஹ் அன்பர்களே, அந்த